சேனல் ஃபைவ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் வடிவேல். சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசினதை எல்லாருமே கேட்டிருப்போம். அதாவது திராவிடத்திற்குள் இந்த திராவிடம் இங்கே பறந்து விரிந்து இருக்கும் இந்த தமிழ்நாட்டினிலே பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்தது எம்ஜிஆர் தான். ஒரு பார்ப்பனிய பெண்ணை திராவிட கட்சியின் தலைவராக்கியது எம்ஜிஆர் தான் அப்படின்னு ஒரு கருத்தை திருமாவளவன் வச்சிருந்தாரு. பல்வேறு தரப்புல இருந்து எதிர்கருத்துக்கள் வந்த உடனே இல்லையே, நான் அவங்கள பேசுறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது, நான் அதை வேற மாதிரி சொன்னேன், இப்படி சொன்னேன், அப்படி சொன்னேன், என் புத்தி பேதலிச்சு போய் இப்படி சொன்னாரா என்னன்னு தெரியல. அப்படி அப்படித்தான் இதுக்கு மேலே எடுத்துக்கணும் அவர் சொல்றதை. எந்த அடிப்படையில் அப்படி சொல்றாருன்னு தெரியல. பேசும்போது தெளிவாக தான் சொன்னார். அன்னைக்கு பொறுமையா நிறுத்தி பேசினாரு. எம்ஜிஆர் தான் காரணம், எம்ஜிஆர் தான் ஒரு பார்ப்பனிய பெண்ணை திராவிட கட்சிகளின் தலைவராக்குனார்னு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, உண்மைதான். ஏன் சொல்ல வேண்டிய காரணம் என்ன அவருக்கு? ஏன் அன்னைக்கு கூட்டணி வைக்கும்போது தெரியலையா பார்ப்பனிய பெண்ணுன்னு சொல்லிட்டு? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆனாவுன்னா பார்ப்பனியம் பார்ப்பனியம், சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொன்னது பாரதியார். அவன் ஒரு பார்ப்பான், முத்திரை குத்திடுறது, ஒரு தமிழனை பார்க்க முடியாது. ஊவே சாமிநாதர் அவர் ஒரு பார்ப்பான், அவர் இல்லைன்னா அன்னைக்கு என்ன இருக்கு தமிழ்ல? பல சங்க இலக்கியங்கள், தொண்ணூறுக்கும் மேற்பட்ட சங்க இலக்கியங்கள் கிடையாது. அவர் ஓலைச்சுவடி ஒவ்வொன்றா தேடி புறக்கி எடுத்து வந்து எல்லாத்தையும் அச்சில ஏத்தினாரு. அவர் ஒரு பார்ப்பான், தமிழனை பார்க்க முடியாது. தமிழ் தாத்தாவை உங்கள் பார்வைக்கு அவர் திராவிடத்தில் இல்லை, அதனால பார்ப்பனராக இருந்தால் தூக்கி ஓரமாக வச்சிருவீங்க. அப்படியே எந்த அடிப்படையில் பார்ப்பனியம், பார்ப்பனர் எல்லாருக்குமே அந்த கருத்து இருக்குதான். ஒரு காலத்துல எல்லா வகையிலும் ரூல் பண்ணாங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு தொந்தரவு கொடுத்தாங்க, ரைட் ஓகே. இந்த கால சூழ்நிலைக்கு எதுக்குன்றேன், ஓட்டு கேட்கும்போது பேச முடியுமா அவர்னால? பார்ப்பனியம் பார்ப்பனியம் பார்ப்பனியம், இவங்க தான் ஜாதிகளை இன்னமும் தூண்டி விட்டு மோதல்கள் வர காரணமே இந்த மாதிரி நாட்கள் தான். இவங்க அமைதியாக வாயை வச்சுக்கிட்டதால எந்த பிரச்சனையும் வரப்போறது கிடையாது. இவங்க இப்படி ஒன்னொன்னா தூண்டி தூண்டி விட தான் தமிழ்நாடு சாதி கலவர பூமியாக மாறி அடிச்சுக்கிட்டு சாக போறான் எல்லாரும். இவன் ஃபுல்லா சேஃபா நல்லா கார்ல சொகுசு கார்ல போயிட்டு சொகுசு கார்ல வருவான். அதே போல சூரியநாராயண சாஸ்திரி தன்னுடைய பெயரை பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. அவன் ஒரு பார்ப்பா அப்படின்னு வச்சிடுறது. இந்த தமிழ்ல எப்படிப்பட்ட ஒரு பெயரை அவர் தமிழுக்காக தன்னுடைய சுத்தமான தமிழ்ல பேர் வச்சார் பரிதிமாற் கலைஞர்னு. கலைஞர் கருணாநிதி மாதிரி தட்சிணாமூர்த்தி அப்படின்ற சமஸ்கிருத வார்த்தையை மாத்திட்டு கருணாநிதி அப்படின்ற சமஸ்கிருத வார்த்தையை அவர் ஒன்றும் வச்சுக்கலையே. இவர் வந்து உங்களுக்கு திராவிட தலைவர், தமிழ் தலைவர்னு வச்சுக்குவீங்க, அவர் வந்து பார்ப்பான். உங்க கொள்கைகள்லாம் எப்படி தான் இருக்குன்னு தெரியல. திருமாவளவன் இவ்வளவு வாய்களியே பேசினார்ல, பார்ப்பனிய பெண்ணை திராவிட கட்சிகளின் தலைவராக்குனார்னு, எதுக்கு போய் பக்கத்துல உட்காந்தீங்க? ஜெயலலிதா அம்மையார் பக்கத்திலேயே உட்காந்தீங்க, உங்க கட்சியில கூட்டணி வச்சீங்க? திமுகவே இப்படி தூக்கி பிடிச்சி பேசுறீங்களே, இன்னை வரைக்கும் உங்களுக்கு என்ன போடுறாங்க? பிளாஸ்டிக் சேர் தான். அந்த அம்மா யாரையும் தங் அருகில கூட உட்கார வைக்க மாட்டாங்க. சம் டிஸ்டன்ஸ் இருக்கு உட்கார, அமைச்சர்களே உட்கார்றதுக்கு. உங்களை அருகில தம்பி அப்படின்னு சொல்லி உட்கார வச்சாங்களே கையை பிடிச்சு, அது நீங்க பேசுற பேச்சு இதுதானா? பிளாஸ்டிக் சேர் போறவனை தூக்கி தலையில வச்சு ஆடுவீங்க. சம சமமா உங்களுக்கு உரிமை கொடுத்தவங்களை வந்து இப்படி பேசுவீங்க. உங்களுக்கு சமமா உரிமை கொடுத்தது ஒரு பார்ப்பனிய பெண்ணு தான். திமுக திமுக திராவிடத்தை கட்டி ஆண்டுச்சு. பார்ப்பனியத்தை உள்ள விட்டது யார் முதல்ல? ஹெச் வி ஹண்டே. ஆர்எஸ்எஸ்னுடைய அப்படியே அரசியல் அமைப்பு செயல்படக்கூடிய அந்த ஒரு அமைப்பினுடைய தலைவராக இருந்தார். அப்படியே கொண்டு வந்து எம்எல்ஏ ஆக்குனது யாரு? கலைஞர் கருணாநிதி. ஹெச் வி கண்டே யாரு? பார்ப்பனர் தானே. உள்ள முதல்ல எம்எல்ஏ ஆக்குனது.